Vitamin A, D, E ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த டிவாக் செய்யப்பட்ட பிசுபிசுப்பில்லாத சன்லேண்ட் சன்ஃப்ளவர் ஆயில். சன்லேண்ட்ல சமைச்சா
சக்தி தானா வரும்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சற்று முன்னால் தமிழகத்தில் 1933 கோடியே 70 லட்சம் மதிப்பீட்டில் சற்றேறக்குறைய 2000 கோடி ரூபாய் அளவிலான திட்டங்களை இன்றைக்கு தமிழ்நாட்டின் மக்களின் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள். புதிய பூங்காக்கள், புதிய விளையாட்டுத் திடல்கள், புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள், புதிய வணிக வளாகங்கள், புதிய பேருந்து நிறுத்தங்கள், புதிய சந்தைகள், புதிய சிறப்பு தங்குமிடங்கள், புதிய வகுப்பறைகள், புதிய சமுதாய நலக்கூடங்கள், புதிய பன்னாட்டு வாகன நிறுத்தங்கள், புதிய மீன் சந்தைகள், புதிய மீன் சந்தைகள் மட்டுமல்லாது புதிய மண்டல அலுவலகங்கள், புதிய பேருந்து நிலையங்களின் மேம்பாடு, கூட்டு குடிநீர் திட்டங்கள் என்று ஏராளமான திட்டங்களை, சற்றேறக்குறைய 300 திட்டங்களை, 2000 கோடி ரூபாய் அளவுக்கான திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அநேகமாக தமிழ்நாட்டின் ஆட்சித்துறை வரலாற்றில் ஒரே நாளில் நகர்ப்புற உள்ளாட்சியின் சார்பில் 2000 கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் திறந்து வைக்கப்படுவது இதுதான் முதல் முறையாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். அந்த அளவுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த தமிழ்நாட்டில் மேம்படுத்தப்பட்ட உட்கட்டமைப்புகளை திறந்து வைத்தும், புதிய கட்டிடங்களை திறந்து வைத்தும், புதிய திட்டங்களை தொடங்கி வைத்தும், பல்வேறு புதிய திட்டங்களுக்கான தொடக்க விழாவையும் இன்றைக்கு தொடங்கி வைத்தும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நிறைவேற்றி காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையில்தான் இன்றைக்கு இந்த பள்ளியை பொறுத்தவரை 6 கோடியே 79 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட ஒரு பள்ளி கட்டிடம் இப்பொழுது பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளி கட்டிடம் கட்டும்போது நான் 2-3 முறை வந்திருக்கிறேன். கட்டி முடிக்கப்பட்டதற்கு பிறகும் ஒரு 3-4 முறை வந்திருக்கிறேன். இந்த பள்ளியின் கட்டிட அமைப்பு எழில் நிறைந்ததாக மட்டுமல்ல, ஒரு அற்புதமான கட்டமைப்பை கொண்டதாகவும் இந்த கட்டிடம் இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு நகர்ப்புற உள்ளாட்சித்துறையின் அமைச்சர் அவர்களால் ஒட்டுமொத்தமாக தொடங்கி வைக்கப்பட்ட 28 பள்ளி கட்டிடங்களில் இதுவும் ஒன்று. மரியாதைக்குரிய மன்ற உறுப்பினர் கதிர்முருகன் இங்கே பேசும்போது சொன்னதைப் போல, கோட்டூரில் தொடக்கப்பள்ளி தொடங்கப்பட்டது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களால். தொடக்கப்பள்ளி நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால். நடுநிலைப்பள்ளி உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது வணக்கத்திற்குரிய தளபதி அவர்களால்.
இன்றைக்கு நான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடக்கப்பள்ளி நடுநிலைப்பள்ளியானதும், நடுநிலைப்பள்ளி உயர்நிலைப்பள்ளியானதும், உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளி ஆகப் போவதும் வணக்கத்திற்குரிய தளபதி அவர்களால் என்கின்ற வகையில் இந்த ஆண்டு அந்த திட்டம் இங்கே செயல்படுத்தப்படவிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய நம்முடைய துணை ஆணையர் அவர்கள் என்னுடைய பரிந்துரையை நான் உடனடியாக விரைந்து அனுப்புகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய பரிந்துரையின் கடிதம் நகல் என்னிடம் கிடைக்கப்பெற்றவுடன் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களிடத்தில் நான் பேசி, பள்ளிக்கல்வித்துறையின் செயலாளரிடத்திலும் பேசி, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய ஒப்புதலை பெற்று வருகிற கல்வி ஆண்டிலேயே இந்த பள்ளி மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே பெருமதிப்பிற்குரிய துணை ஆணையர் அவர்கள் அவருடைய பரிந்துரையை விரைந்து எனக்கு நகல் அளிப்பாரேயானால் நான் இனிய நண்பர் அன்பில் மகேஷ் அவர்களிடத்திலும் பள்ளிக்கல்வித்துறையின் செயலாளரிடத்திலும் ஒப்புதலை பெற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய பரிந்துரையை ஏற்று அடுத்த கல்வி ஆண்டில் மேம்படுத்தப்படவிருக்கிற பள்ளிகளில் தரமுயர்த்தப்படுகிற பள்ளிகளின் பட்டியலில் கோட்டூர் பள்ளியையும் இணைப்பதற்குரிய நடவடிக்கையை எடுப்பேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.